எரிமலையாக வெடிக்கப் போகிறார் என்று நினைத்த அப்பா குற்றால மலையாக அமைதியுடன் இருப்பதை பார்த்த சுதாவின் உள்ளத்திற்குள் இப்போது பூகம்பம் பொங்கிக் குமுறத் தொடங்கியது. தான் சொன்னதை கேட்டதும் அப்பா குதித்தெழுந்து எதிர்த்து பேசுவார் என்றுதான் இயல்பாக எதிர்பார்த்திருந்தாள் மகள். எல்லா அப்பாக்களும் அப்படித்தான் அந்த பேச்சை எதிர்கொள்வார்கள் என்று எல்லா பெண்களுக்கும் தெரியும். ஆனால் சில வினாடி பொழுதுகளின் சிந்தனையில் நிதானமாக வெளிவந்த அவருடைய பதிலை கேட்டு திகைப்படைந்தவளாய் மெல்ல மாடி படியேறி தன் அறைக்குள் நுழைந்தாள் அவள். என்னங்க, என்ன இப்படி சொல்லிட்டீங்க என்று ஆத்திரத்தில் குமுறினாள் இந்திரா. வெங்கடாசலம் நிதானமாக மனைவி பக்கம் திரும்பினார். என்ன புதுசா சொல்லிட்டேன்? வழக்கம்போல்தானே சரின்னு சொன்னேன். இதுவரை சரி சரின்னு சொல்லிக்கிட்டிருந்த விஷயமும் இந்த விஷயமும் ஒன்னா? செல்ல மகள் என்கிறதுக்கும் ஒரு எல்லை இருக்கு என்று படபடத்தாள் மனைவி. திருமணமாகி 10 ஆண்டுகளுக்கு மேல் குழந்தை இல்லாமல் கோயில், குளம், நேர்த்திக்கடன் என்று தவமிருந்து பிறந்த ஒரே பெண் சுதா. சிறுபிள்ளையிலிருந்து அவள் வைத்ததுதான் அந்த வீட்டிலே சட்டம். அவள் கேட்பதையெல்லாம் உடனே வாங்கிக் கொடுத்து விடுவார் வெங்கடாசலம். திரைப்பட அரங்கில் இரவு காட்சியில் மகளுக்கு சாக்லேட் வாங்கிக் கொடுப்பார் அவர். வேண்டாம், எனக்கு ஐஸ்கீரிம்தான் வேணும் என்று அடம்பிடிப்பாள் சுதா. அடுத்த நிமிஷம் அவள் கையில் ஐஸ்கீரிம் இருக்கும். ஜவுளி கடையில் சுதா, பட்டு பாவாடை வாங்கிக்கோ, நல்லா இருக்கும் என்பார் வெங்கடாசலம். எனக்கு பிடிக்கலே, கைத்தறித் துணியிலே பாவாடை தைச்சுக்கலாம் என்பாள். சரி, உன் இஷ்டம். கைத்தறித் துணி வாங்கிக் கொடுப்பார் அவர். அவள் 10ஆம் வகுப்பு தேறின உடனே, சுதா, நீ டாக்டருக்கு படிக்கணும். நம்ம பரம்பரையிலே யாருமே இதுவரை MBBS படிக்கலே என்றார் வெங்கடாசலம். டாக்டர் வேலை எனக்கு பிடிக்கலேப்பா, நான் இன்ஜினியரிங் படிக்கிறேன் என்று +2வில் கணித பிரிவு எடுத்த மகளுக்கு சரி என்று தலையாட்டினார் அவர். அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு கவுன்சிலிங் போனபோது, சுதா, EEE branch எடும்மா, அதுக்குத்தான் எதிர்காலம் நல்லா இருக்கு என்றார் வெங்கடாசலம். இல்லேப்பா, ECE க்குத்தான் இப்போ மதிப்பு, அதையே எடுத்துக்கிடறேன். சரிம்மா, உன் இஷ்டம் என்று தலையை ஆட்டிச் சம்மதித்தார் வெங்கடாசலம். BE பட்டம் வாங்கியதும் வேலைக்குப் போக விரும்பினாள் சுதா. நீ ஏம்மா வேலைக்குப் போகணும்? நமக்கு இருக்கிற வசதிக்கு 4 பி.
களுக்கு வேலை கொடுக்கலாம். இல்லேப்பா, படிச்சிட்டு சும்மா இருக்கிறது பிடிக்கலே. நல்ல கம்பெனியிலே வேலை கிடைச்சா போறேன். சரிம்மா, உன் இஷ்டம் என்று பச்சை கொடி காட்டினார் வெங்கடாசலம். கடைசியாக அன்று அலுவலகத்திலிருந்து வந்த மகளிடம், சுதா, ஒரு முக்கியமான விஷயம். நாளைக்கு உன்னை பெண் பார்க்க ஒரு இன்ஜினியர் வரன் வர்றாங்க. மெட்ராஸிலே பெரிய கான்ட்ராக்டர்ஸ் கம்பெனி முதலாளியோட ஒரே மகன். ஸ்டேட்ஸிலே MS முடிச்சிருக்கான். நமக்கு பொருத்தமான நல்ல சம்பந்தம் என்று வெங்கடாசலம் சொல்லிக் கொண்டிருந்தபோது சட்டென்று குறுக்கிட்டாள் மகள். அப்பா, எக்ஸ்கியூஸ் மீ, நான் என்னோட வேலை பார்க்கிற ஜான்சன் என்கிற இன்ஜினியரை காதலிக்கிறேன். அவரை கல்யாணம் பண்ணிக்க விரும்புறேன் என்று தயக்கத்தோடு ஆனால் உறுதியான குரலில் அவள் சொன்னதும் வெங்கடாசலம் அதிர்ந்து போய்விட்டார். சில வினாடிகளின் சிந்தனைக்குப் பிறகு வழக்கம்போல் சரிம்மா, உனிஷ்டம் என்று தலையை ஆட்டிவிட்டார். மகள் கேட்கிற எல்லாத்துக்கும் இப்படி ஒரு அப்பா சரி உன் இஷ்டம்னு சம்மதிப்பாரா? சாதி விட்டு சாதி மட்டுமில்லே, மதம் விட்டு மதம் கல்யாணம். ஊரிலே இனிமே நாம தலை காட்ட முடியுமா? காரித்து புவாங்க. நம்ம குடும்பத்தோட மானம், மரியாதை, கௌரவத்தையெல்லாம் குழி தோண்டி புதைச்சிட்டா உங்க மகள் என்று கொதித்து புலம்பிக் கொண்டிருந்தாள் இந்திரா. சோபாவில் சரிந்தபடி சோகமாக மேற்கூரையை பார்த்து கொண்டிருந்தார் வெங்கடாசலம். அப்பாவின் சோக நிலையை பார்த்த சுதாவிற்கு உள்மனம் குத்தியது. இதுவரை தந்தை சொன்ன எந்த சொல்லையும் கேட்கவில்லை என்ற குற்ற உணர்ச்சி அவளை சிந்திக்க வைத்தது. மாடியிலிருந்து மெல்ல இறங்கி வந்தாள் சுதா. அப்பாவுக்கு முன்னால் வந்து சட்டென்று அவர் காலில் விழுந்து விம்மியழுதாள் அவள். அப்பா, என்னை மன்னிச்சிடுங்க. எனக்கு நினைவு தெரிஞ்ச நாளிலிருந்து நான் கேட்டதற்கெல்லாம் சரி சரின்னு சொல்லி எல்லாம் செஞ்சீங்க. இன்னைக்கு வரை நீங்க என் அப்பாவாக நடந்துகிட்டு இருக்கீங்க. ஆனா நான் இதுவரை உங்க மகளாக நடந்துக்கலே. இனிமே நான் உங்க மகளாக நடந்துக்குவேன் அப்பா, உங்க விருப்பப்படி என்றாள். மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.